திமுக ஆட்சின்றதே மக்கள் யாரும் ஏத்துக்க விரும்பலைங்க. ஏன்னா திமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் ஒரு போர்வைதானே தவிர மக்களுக்கு ரீச்சான ஆட்சி பண்ணல. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் எல்லாத்துக்கும் தெரியுதுங்க. ஒண்ணு பட்டி தொட்டிலாம் நீங்க பாத்தீங்கன்னா, நாங்கெல்லாம் கிராமத்துல வாழ்றோம். எங்களை கிராமத்துல வாழ்ற எங்களுக்கே தெரியுது. ஏன்னு கேட்டா மக்களுக்கு அடிப்படை என்ன தேவை, குடி தண்ணி, நல்ல சுகாதாரமா இருக்கணும். எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. பணம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன்றாங்க, இது வரைக்கும் மக்களுக்கு வந்து சேரல. ஏன்னா வாக்குறுதி சொல்றாங்களே தவிர மக்களுக்கு எந்த நல்லதுமே செய்யலைங்க அவங்க. ஸ்டாலின் எதுவுமே பண்ணலைங்க. ஏன்னா நான்லாம் பக்கா திமுகவில் இருந்தவன். இன்னைக்கு அந்த திமுகவே வேணான்னு சொல்லிட்டு ஒரு கிளை பிரதிநிதியா இருந்தவன் கட்சி விட்டு இன்னைக்கு அண்ணாமலை கூட வந்திருக்கேன்னு சொன்னா அண்ணாமலையுடைய கொள்கைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாமி இல்லைன்றான், சனாதன ஒழிப்புங்கிறான், இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல. நாங்க கடவுளை நம்பி வாழ்றோம் கிராமத்து மக்கள். ஆனா சனாதனத்தை ஒழிப்புன்னு சொல்லும் போது நாங்க அதை புறக்கணிக்கிறோம், திமுக ஆட்சியே புறக்கணிக்கிறோம். அதுதான் எங்க நோக்கம். அதை ஏத்துக்கவே முடியாதுங்க எங்களால. சனாதனத்தை ஒழிப்புன்னு சொல்ற திராவிட இயக்கம் தமிழகத்தை தொட்டு விரட்டணுன்றதான் பாரதிய ஜனதாவுடைய கொள்கையா வச்சிருக்கிறோம். ஒண்ணுமே நிறைவேற்றலைங்களே மக்கள் மத்தியில சொல்றாங்களே தவிர. இன்னைக்கு சென்னை நிவாரணம், தண்ணி நிவாரணம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு சொல்றாங்க. இவங்க கொடுக்கறது வெறும் அறுநூறு ரூபாய். மொத்த மத்திய அரசாங்கம் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மக்களுக்கு அந்த நிதியில கொடுத்துட்டு இருக்காங்க. மக்களை வெளிப்படை கொண்டுட்டு வரோம் இப்பதான். ஏன்னு கேட்டீங்களா, ஸ்டாலின் சொல்றாரு ஆறாயிரம் கொடுக்கறேன்னு, இவங்க கொடுக்கறது வெறும் அறுநூறு ரூபாய். இவங்க கொடுக்கறது வெறும் அறுநூறு. மத்திய அரசாங்கம் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மக்களுக்காக, தண்ணியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதிகமா கொடுத்துக்கிற நிதியை தமிழகத்துக்கு தான். இவங்க மறுக்கிறதுனால திருப்பி படுதோல்வி அடைய போறாங்க. எம்பி எலெக்ஷன்ல நாற்பது தொகுதியும் திமுக தோல்வியே தழுவ போகுதுங்க. இல்லைங்க, இதெல்லாம் பொய் தான். மக்களுக்கிட்ட ஒரு போர்வை போனா எலெக்ஷன். இப்ப பாருங்க, இன்னைக்கு வந்திருக்கிறோம் மலையில இருந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு வண்டி வந்திருக்கோம் கருமந்துறை மலையில இருந்து. ஏன்னு கேட்டீங்களா, கட்சிக்கோ பணமோ கோட்டோ சாராயமோ கிடையாது என்கிட்ட. மக்கள் உண்மையான விசுவாசி தான் இந்த கூட்டத்துக்கு அண்ணாமலைச்சி சந்திக்க வந்திருக்கிறோம். அண்ணாமலைச்சி கோட்டையா மாத்த தயாரா இருக்கிறோம் நாங்க மக்கள். மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில தமிழகத்தை புது தமிழகமா உருவாக்க தயாரா இருக்கிறோம். ஏங்க மக்களுக்கு தெரியுதுங்க, மக்கள் எல்லாத்துக்குமே மோடி என்ன பண்ணிட்டு இருக்காரு, இந்தியா வரலாற்றுல என்னென்ன பண்றாரு என்னென்ன பண்ணலன்னு இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தை கேட்டா கூட சொல்றான். அதனால மோடி வந்து பிடிக்கும், ஸ்டாலின் குறை சொல்றதுனால ஸ்டாலின் எதிர்க்கிறாங்க மக்கள். ஏன்னு கேட்டீங்களா, மோடியால மட்டும்தான் இந்தியாவை வல்லரசு ஆக்க முடியும். அதுல மக்கள் வந்து இளைஞர்கள் அதிகமா ஒண்ணு சேர தயாரா இருக்காங்க. நூறு பர்சன்ட் அவர் தான் வருவார், அது எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. எல்லாம் தெரியுங்க. இப்ப ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இப்ப ஆறு மாசத்துக்கு ஒரு முறை ரெண்டு ரெண்டாயிரம் பணம் போடுறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் எங்க கிராம பகுதி மக்கள் ஒரு நிலத்தை வச்சு வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில ஆளுங்களுக்கு வந்து வரல, அது கண்டிப்பா நிறைவேற்ற சொல்லி நாங்க கோரிக்கை வச்சிருக்கிறோம். கூட்டணின்றதுங்க தலைமை முடிவு பண்ற விஷயம். நாங்க ஒரு தொண்டன், நாங்க எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்களா, தலைமை எந்த கட்சியோட கூட்டு வச்சாலும் கட்சி கொள்கை பிரகாரம் நாங்க வேலை செய்யணும், எங்களுடைய வேலை தான். ஏன்னா இருபத்தாறுல அண்ணாமலை ஜி தான் முதலமைச்சரா வர போறார்.